2024ஆம் ஆண்டு ஜூன் 9ஆம் தேதி வெளிவந்துள்ள சொல்வனம் இலக்கிய இதழ் 320இல் எழுத்தாளர் மலர்விழி மணியமின் சிறுகதை வெற்றிடம். ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். சஷ்டியை நோக்க சரவண பவனார் என்று கந்த சஷ்டி கவசம் அரை தூக்கத்தில் படுக்கையில் படுத்திருந்த தீரனின் செவிகளில் ஒலித்து கொண்டிருந்தது. அதனுடன் நின்றும் இயங்கியும் மாறி மாறி ஒலி எழுப்பியது மின் அம்மி. நிலா எழுந்தியா, நிலா பல் தேய்ச்சாச்சா, நிலா குளிச்சியா என்று தீரனின் மனைவி சந்தியாவின் குரல் அங்கும் எங்கும் பறந்து கொண்டிருந்தது. சதிமா வதேமா ஆச்சுமா, ஐயோ ஏமா இப்படி கத்துத என்று தன் மகள் நிலாவின் மழலை மாறா பதில்களும் சந்தியாவின் ஓசைகளோடு அங்கும் எங்கும் காற்றில் உலாவிக் கொண்டிருந்தன. தீரனுக்கு படுக்கையை விட்டு எழ மனம் வரவில்லை. மூடிய விழிகளோடு அவனை சுற்றி சுழன்று கொண்டிருக்கும் ஓசைகளை இழக்க மனமின்றி படுத்திருந்தான். 3 முறை தொடர்ந்து அலறிக் கொண்டிருந்த தனது கைபேசியையும் எடுத்து பதிலளிக்கவில்லை. 7 மணி அலாரம் ஒலி மாத்திரமே தீரனை படுக்கையிலிருந்து எழச் செய்தது. அவன் கண் விழித்த பொழுது அவனை சுற்றித் திரிந்த ஓசைகள் அனைத்தும் தடயங்கள் ஏதுமின்றி அடங்கிவிட்டிருந்தன. நிசப்தமான வீட்டினை எதிர்கொள்ள எழுந்தமர்ந்தான். தன் அன்றாட வாழ்க்கைக்கு ஆயத்தமானான். கட்டிலின் எதிரே இருந்த சுவர் அவனும் சந்தியாவும் அவர்களது மகள் நிலாவை தாங்கி நிற்கும் புகைப்படத்தை காட்டியது. அப்பொழுது நிலாவிற்கு 1 வயது. அவனது படுக்கை அறையிலிருந்து வெளியே வந்தவன் மூடப்பட்டிருந்த மற்ற 2 படுக்கை அறைகளின் கதவுகளை பார்வையால் வருடிவிட்டு பால்கனிக்கு சென்றான். 10 மாடிகள் கொண்ட அந்த அப்பார்ட்மெண்ட்டில் 10வது மாடியில் இருக்கின்றது தீரனின் வீடு. கீழே எட்டி பார்த்தான். பெருமூச்சுடன் திரும்பினான். சந்தியா அமைத்திருந்த சின்ன மாடி தோட்டத்தின் நடுவில் இருந்த ஊஞ்சலில் அமர்ந்து காப்பி குடித்தான். இளம் காலை காற்றோடு மின்னிக் கொண்டிருந்த சூரிய ஒளி கண்களை கூசியது. நிலா பிறந்த பொழுது அவளது பால்மேனியில் எண்ணெய் தடவி இந்த இளம் வெயிலில் ஊற வைத்த நினைவு வந்தது அவனுக்கு. மரம் செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றிவிட்டு உள்ளே சென்றான். கைபேசி அழைப்பு வந்தது. அதை புறக்கணித்துவிட்டு குளியலறைக்கு சென்றான். 10 வருடங்களாக சந்தியா பயன்படுத்தும் வழலை கட்டிகளைத்தான் உபயோகிக்கின்றான். சந்தியாவோடு நீராடிய நினைவுகளை தேய்த்து குளித்துவிட்டு வெளியே வந்தான். அதற்குள் அவனது கைபேசி 5 அழைப்புகளை காட்டியது. அது ஒன்றும் தீரனை அவ்வளவாக பாதித்ததாக தெரியவில்லை.
ஏனெனில் அவனது மகள் நிலா குப்புற கவிழ்ந்து அமர்ந்து தவழ்ந்து எட்டெடுத்து நடந்து பின்பு ஓடி இந்த வீட்டை சுற்றி வந்த நிமிடங்கள் என அவனது மனக்கிடங்கில் தேங்கி கிடந்த நினைவுகளையெல்லாம் காட்சிகளாக கண் முன் நிகழ்த்தி கொண்டிருந்தான். உடை மாற்றி தயாராகிவிட்டு 2 தோசைகள் ஊற்றி இட்லி பொடியை வைத்து சாப்பிடும் பொழுது சந்தியாவின் தக்காளி சட்னியை நினைவுபடுத்தியது நாவின் சுவை அரும்புகள். தோசையை உண்டுவிட்டு தனது கைபேசியை எடுத்தான். இன்று சனிக்கிழமை, பள்ளி அரை நாள்தான் என்று ஞாபகப்படுத்தி கொள்ள ரிமைண்டரில் பதிவேற்றி கொண்டான். பின்பு தனது வீட்டின் மீதி 2 படுக்கை அறைகளையும் ஒவ்வொன்றாக நோட்டம் விட்டான் தீரன். அதில் ஒன்று நிலாவின் அறை. தரை முழுக்க அவள் விளையாடிய பொம்மைகள் சிதறி கிடந்தன. தன் கண்களை மேயவிட்டான். அதில் ஒரு மான் பொம்மையை காணவில்லை. ஆற்று நீர்த்திடலின் இடையில் இருக்கும் பாறைகளின் மேல் கால் வைத்து நடப்பதைப் போல பொம்மைகளின் இடையே இருந்த வெற்றிடத்தில் கால் வைத்து மான் பொம்மையை தேடினான். அரை மணி நேர தேடுதல் வேட்டைக்கு பிறகு நிலாவின் கட்டிலின் அடியிலிருந்து கண்டெடுத்தான். சிதறி கிடந்த பொம்மைகளின் நடுவே மான் பொம்மையை அதன் இருப்பிடத்தில் வைத்துவிட்டு கவனமாக நிலாவின் அறையை விட்டு வெளியேறினான். இரண்டாவது படுக்கை அறையின் கதவின் முன் நின்று அதன் தாளை பிடிக்கும் பொழுது அவனது இதயம் மேலும் கீழும் பதட்டத்தால் பதறுவது போல் உணர்ந்தவன் கதவில் மேல் தன் தலையை சிறிது நேரம் சாய்த்து கொண்டான். இது சந்தியாவுக்கும் அவனுக்குமான அறை. 10 வருடங்களாக விருந்தினர் படுக்கை அறையில்தான் தூங்குகிறான். இதயம் சற்று நிலை கொண்டதும் வியர்த்த உள்ளங்கைகளை தன் சட்டையின் மேல் துடைத்துவிட்டு கதவை திறந்தான். அறையின் உள்ளே நுழையும் பொழுது சந்தியாவின் கண்ணீர் கடலாக தேங்கி இருப்பது போல் அவனது சுவாச குழாய் அடைத்தது. சந்தியாவின் 7 வருட வாழ்க்கை உள்ளே இருந்தது. சந்தியாவின் வாழ்க்கை அல்ல, தீரனால் வரையறுக்கப்பட்ட சந்தியாவின் வாழ்க்கை அது. அப்பப்பா, எத்தனை வகையான சந்தியாவின் விழிகள் பேசின என்று எண்ணி பார்க்க மலைப்பாக இருந்தது தீரனுக்கு. என் கூட பேசு தீரா, என்ன வேணாலும் செய், என்னை அடி திட்டு வாங்கிக்கிறேன், என் கூட பேசாம மட்டும் இருக்காத ப்ளீஸ் என்று அவள் அழும்பொழுது அவளது யாசிக்கும் விழிகளை பார்த்தது நினைவில் வந்தது. அதோ அந்த கபோர்டின் அருகில்தான் அவனது காலடியில் விழுந்து அழுதாள். அந்த இடத்தில் அமர்ந்து அவளது கண்ணீர் துளிகள் விழுந்த தடத்தை தடவி பார்த்தான். அப்பொழுதெல்லாம் அவளது உப்பு நீரை எப்படி ருசி பார்த்தான் என்பதை எண்ணி நாணினான். என்னை புரிஞ்சிக்கவே மாட்டியா? இதுக்கு மேலே நான் என்ன செய்யணும்னு எதிர்பார்க்கிற?
என்று அவளிடம் இருந்த சுயமரியாதை அனைத்தையும் இழந்த பிறகு அவள் காட்டிய அந்த அயற்சியான விழிகள் தீரனை வட்டமடித்தன. சுழன்ற தலையை பிடித்து கொண்டு கட்டிலின் மேல் அமர்ந்தான். நிலாவுக்காக மட்டும்தான் உன்னை நான் பொறுத்துக்கிறேன் என்று எச்சரித்த விழிகளில் இருந்து வழிந்த அனல் நீர் அவனது உடலை நெருப்பாய் சுட்டது. நீண்ட நாள் போராட்டத்திற்கு பிறகு வார்த்தைகளெல்லாம் தீர்ந்து போய் மௌனத்தை தின்ன வேண்டும் என்ற நிலைக்கு அவளை தள்ளும் பொழுது, உன் கூட வாழறதுக்கு எனக்கு சஃபகேட்டிங்கா இருக்கு என்று பற்களை கடித்து கொண்டு சந்தியா சொன்ன பொழுது நீரின் வெடித்த ஆற்றின் தடம் போல வறண்டிருந்தன அவளது விழிகள். சிறிதும் யோசிக்காமல் சந்தியாவை நிலாவோடு இந்த வீட்டை விட்டு வெளியேற்றியது அவன் சிந்தைக்கு எட்டும் பொழுது படுக்கை அறையை விட்டு வெளியேறினான். இதயத்தை ஒரு கையில் தாங்கி பிடித்து கொண்டு கபோர்டை திறந்து மாத்திரை டப்பாவை தேடினான். நண்பர்கள் என்று சிலர் இருந்தார்கள் தீரனுக்கு. சமாதான வார்த்தைகளையும் உபதேச சொற்பொழிவுகளையும் ஏற்க இயலாத மனநிலையில் இருந்ததனால் அவர்களிடம் இருந்து விலக ஆரம்பித்து ஒருவர் கூட மிஞ்சி இல்லாத அளவிற்கு வந்து விட்டிருந்தான். பிறகு அவனது உணர்வுகளை யாரிடமாவது பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் எழும்பொழுது தயக்கம் வந்து கவ்விக்கொண்டது. வேறு வழியின்றி அவனாகவே ஒரு மனநல மருத்துவரை நாடிச் சென்றான். கண்டெடுத்த மாத்திரை டப்பாவை எடுத்துக்கொண்டு டைனிங் டேபிள் அருகில் வந்து அமர்ந்தான். மன அழுத்தத்திற்கான மாத்திரையை எடுத்துக்கொண்டான். அப்பொழுது கைபேசி அழைப்பு வந்தது. எடுத்து பார்த்தான். ஆனால் பதிலளிக்கவில்லை. அழைத்தது அவனது அம்மா. எத்தனை வண்ணமயமான வலைகளை அம்மா வார்த்தைகளால் நேர்த்தியாக பின்னினாள் அவனை சுற்றி என்று எண்ணி பார்த்தான். நீ ஆம்பளடா, உனக்கு 1000 பொண்ணு கிடைக்கும். பொட்டச்சிக்கிட்ட அடங்கி போகாதன்னு சொன்ன அம்மா கிட்ட அப்பா அடங்கித்தானே இருக்காருன்னு நான் யோசிக்கவே இல்லையே என்று நொந்து கொண்டு முதல் மாத்திரையை வாயில் போட்டு தண்ணீர் குடித்தான். அடுத்த அழைப்பிற்காக காத்திருந்தான். அம்மாவின் அழைப்புகள் அடங்கிய அடுத்த அரை நிமிடத்தில் அக்காவின் அழைப்பு வரும். இது வழக்கம் மாறா மரபு. வந்தது. அம்மா பின்னும் வலைகளுக்கு உறுதியான தரமான நைலான் கயிறுகளாக பார்த்து பார்த்து எடுத்து கொடுப்பவள் அக்கா. நீ இல்லாம பொண்ணு எப்படி வளர்த்துவான்னு பார்த்துடலாம் என்று சொன்ன அவனது அக்கா அவளது குடும்பத்தோடு சந்தோஷமாகத்தானே இருக்கிறாள். இவங்க பேச்சை கேட்டு நான் தான் தனியாக நிற்கிறேன். வெறும் 7 வருஷ நினைவுகளோட, நிலா தொட்டு விளையாடின பொம்மைகளோட, அந்தரத்தில் இந்த 10வது மாடியில என்று எண்ணிக்கொண்டே அடுத்த மாத்திரையை விழுங்கினான். தபக் என்ற ஒலி கேட்டது. ஒலி வந்த திசையில் திரும்பினான். தீரன் வளர்க்கும் மீன் நீர்க்குமிழியால் அவனை அழைப்பது போல் இருந்தது தீரனுக்கு. பெரிய தொட்டியில் அலைபாய்ந்து கொண்டிருந்தது அந்த பெரிய ஒற்றை மீன். மனநல மருத்துவருக்கு பிறகு தீரன் வெளிப்படையாக பேசுவது அந்த மீனிடம்தான். அதன் பெயர் செல்லா.
தீரனின் மகள் நிலா அந்த மீனை அப்படித்தான் அழைப்பாள். தண்ணீரில் சலசலத்தது. அதற்கு உணவிடும் நேரம். அதன் உணவு இருந்த குப்பையை கையில் எடுத்துக்கொண்டு மீனோடு பேசலானான். பாத்தியா செல்லா, நீ இந்த தொட்டிக்குள்ள தனியா உலாத்துற மாதிரியே நானும் தனியா இந்த வீட்டுக்குள்ள அலையுறேன் என்று முதல் உருண்டையை போட்டான். அதை விழுங்கிய செல்லா பெரிய நீர்க்குமிழியை தபக் என்று வெளியேற்றியது. அது தீரனை பொறுத்தவரையில் செல்லா கேட்கும் கேள்வி. விவாகரத்து முடிஞ்சு 10 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுல்ல, நிலா இப்போ பாப்பா இல்லடா, என் குழந்த இவ்வளோ வளர்ந்துட்டா என்று காற்றில் கைகளை உயர்த்தி அளவு காட்டி விட்டு அடுத்த உருண்டையை போட்டான். தபக். எது ஹாப்பினஸ்? ஒரு வீட்டில் இருக்கிறதுக்கும் வாழறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குதுல்ல. இப்போ நிம்மதியாக இருக்கா? அதை விட முக்கியம் சுதந்திரமாக இருக்கா? இந்த ரெண்டும் தானே சந்தோஷத்தோட அர்த்தம் இல்லையா? அவ வீட்டு மனுஷங்களை பார்க்க என்னோட அனுமதி தேவையில்லை. நான் 3000 ரூபாய் கொடுத்துட்டு 30,000 கேள்வி கேட்பேன். ஒரு பொண்ணுக்கு வாழறது குடிசையாக இருந்தாலும் அது அவளோடதுங்கிற உணர்வு வரணும். அந்த உரிமையை நான் தரவே இல்லையே என்று அடுத்த உருண்டையை போட்டான். தபக். கேட்கலாம் அப்பா எங்கன்னு தெரியல. ஆனால் சந்தியா அருமையாக வளர்த்திருக்கா என் பொண்ணை. கராத்தே கிளாஸ் எல்லாம் போகிறா, வாலிபால் விளையாடுறா, 12வது படிக்கிறா. தள்ளி நின்று பார்த்துக்கிறேன் என்று அடுத்த உருண்டையை போட்டான். தபக் என்ற ஓசையோடு சேர்த்து தன் வாலை கொண்டு தண்ணீரில் அடிக்க இரு சொட்டு தண்ணீர் வந்து தீரனின் முகத்தில் அடித்தது. அந்த தண்ணீரோடு அவன் கண்களில் வழிந்த கண்ணீரையும் துடைத்து கொண்டு போகணும்னு தோணும். அவ இல்லாத இந்த இடைவெளியில் பனி விலகின மாதிரி நான் செஞ்ச தப்பெல்லாம் எனக்கு புரிஞ்சிடுச்சு. எங்கூட வாழவான்னு கூப்பிட வெக்கமாக இருக்குது. சந்தியா உருவாக்கி இருக்கிற உலகத்துக்குள்ள எனக்கு தகுதி இல்லை. நான் இல்லைனாலும் அவங்க ரெண்டு பேரோட உலகம் இயங்கும் செல்லா என்று கடைசி உருண்டையை போட்டுவிட்டு மீன் தொட்டியை விட்டு நகர்ந்தான். அருகில் மேஜை மேல் இருந்த சந்தியாவின் புகைப்படம் கண்ணில் பட்டது. புத்தன் தோற்று போக வேண்டும் இப்புகைப்படத்தின் முன்னால் என்று நினைத்து கொண்டான். அப்புகைப்படத்தில் சந்தியாவின் பார்வை அவளது கையில் இருந்த விவாகரத்து பத்திரத்தில் பதித்திருந்தது. மனம் உவந்து இருவரும் கையெழுத்திட்டு சட்டபூர்வமாக பிரிந்த நாள் அன்று. சந்தியா தீரனை நேருக்கு நேர் பார்க்கவே இல்லை. தீரன் மட்டுமே பார்த்து கொண்டு நின்றிருந்தான். அவளது மனதில் பரவியிருந்த அமைதியினை இக்கணமும் தீரனால் உணர முடிந்தது. ஒரு விதமான ஆழ்ந்த அமைதி அது. அவளது முகத்தில் அது முழுவதுமாக பரவியிருந்தது. சட்டென தன் கைபேசியில் அவளை படம் பிடித்தான். அவளது உள்ளங்கைகளுக்குள் அவளது அமைதியின் பிம்பம் தீச்சட்டி போல சுட்டது அவனை. சந்தியா தீரனோடு இருந்த அந்த 7 வருடத்தில் அப்படி ஒரு ஒளியை அவளது முகத்தில் அவன் பார்த்ததில்லை என்று தோன்றியது அவனுக்கு. அக்கணமே இல்லை, அவளை நான் அப்படி பார்த்து கொண்டதில்லை என்ற எண்ணத்தை திருத்திக் கொண்டு நிமிர்ந்து பார்த்தான். அவள் வெகு தூரம் சென்று விட்டிருந்தாள். கைபேசியில் ரிமைண்டர் ஒலி அடித்தது. சாவியை எடுத்துக்கொண்டு வீட்டின் வெளியே வந்தான். எத்தனை முறை இந்த 10 மாடியை காற்றில் பறந்து பயணித்து கீழே தரையை தொட வேண்டும் என்று முயன்று தோற்றிருப்பான். கதவை பூட்டிவிட்டு லிஃப்டில் ஏறி 10 மாடியை கடந்து பூமிக்கு வந்தான். தனது இரு சக்கர வாகனத்தில் பயணத்தை ஆரம்பித்தான். பைக்கில் அவனுக்கு முன் நிலாவை அமர்த்தி பள்ளிக்கு அழைத்துச் செல்வதை நினைவில் ஏற்றிக்கொண்டே சென்றான். நிலாவிற்கு 3 வயதானது முழுமையாக பேச்சு வருவதற்கு. யாரிடமாவது பேச ஆரம்பிக்கும் பொழுது அவர்களை மும்முறை அழைப்பாள். அப்பா அப்பா அப்பா, என் ஃப்ரெண்டு நேற்று புது பென்சில் கொண்டு வந்தா. அப்பா அப்பா அப்பா, நேர்ந்து சாப்பிடலன்னு அம்மா என்னை கிள்ளிட்டா. அப்பா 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 என்று அவளது வாக்கியங்களை எண்ணிக்கொண்டே சென்றான். காற்றின் வேகம் அவனது கண்ணீர் துளிகளை கடத்தி சென்றது. ஓர் உயர்நிலை பள்ளியில் அருகில் இருந்த பேக்கரியின் முன்வந்து பைக்கை நிறுத்தினான். ஒரு டம்ளர் தேநீரை வாங்கி கொண்டு அருகில் இருந்த மரத்தின் பின்னால் நின்று கொண்டான். அம்மா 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 என்ற குரலும் இரு பிம்பங்களும் அவனது விழிகளை கடந்து சென்ற பின் அவன் அருந்திய தேநீர் உப்பு கரித்தது. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.